வரலாற்றில் இன்று ஆயிரத்தி எண்ணூற்றி பதினைந்தில் ஸ்ரீ விக்கிரம ராஜசிங்க, இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ரணில் விக்கிரமசிங்க. இலங்கையை ஆட்சி செய்த அதி உயர் பதவியில் இருந்தவர்களில் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினைந்தில் ஸ்ரீ விக்கிரம ராஜசிங்கன் ஆங்கிலேயரால் சிறைப்பிடிக்கப்பட்ட பின் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் சுமார் இருநூற்றி பத்து ஆண்டுகளுக்கு பின்னராக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க கைதாகியுள்ளார். இடைப்பட்ட காலத்தில் பிரித்தானிய தேசாதிபதிகளும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு சுதந்திரத்தின் பின் பிரதமர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டின் அரசியலமைப்பின் பின் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதிகளும் இலங்கை ஆட்சிக்கு தலைமை வகித்த போதிலும் எவரும் எக்காரணத்திற்காகவும் கைது செய்யப்பட்டிருக்கவில்லை. ரணில் கைது செய்யப்பட்டமை இலங்கையின் மன்னராட்சி காலத்துக்கு பின்னரான மக்களாட்சி காலத்தில் முதலாவது அரச தலைவர் கைது என்பது ஓர் வரலாறு. இனிதான் சட்ட புத்தகங்களும் அரசியலமைப்பின் பக்கங்களும் தீவிரமாக ஆராயப்பட போகின்றன. நன்றி.